தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமா. மண்ணிலிருந்து எங்களை உம்பால் ஈர்த்துக் கொள்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்தீரே, பாதுகாத்து நன்மைகளால் நிரப்புகிறீரே, நன்றி. புதிய நாளிலே புதிய இரக்கம், புதிய அன்பு எங்கள் வாழ்வில் கிடைக்கப் பெற செய்கிறீரே, நன்றி. எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைக்கிறவராய் அழைப்பின் ஆசிர்வாதத்தை, அழைப்பின் மகிமையை நாங்கள் ஒவ்வொருவரும் காண வேண்டும் என்று ஆசைப்படுகிறவராய் எங்களை மகிழ்விக்கிறீரே, நன்றி அப்பா. இந்த புதிய நாளை இது எல்லா நிலையிலும் உருவாக்க உருமாற்ற ஒப்புக் கொடுக்கிறோம். புதிய இரக்கம், புதிய கிருபை எங்கள் வாழ்வோடு எங்கள் குடும்பத்தோடு வெளிப்படுவதாக. புதிய பிரசன்னம் எங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்திருப்பதாக. அப்பா, நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த நாளிலே உம்முடைய அன்பிலே, இரக்கத்திலே, ஆசீர்வாதத்திலே வளருவோமாக, வாழ்வோமாக. பெயர் சொல்லி அழைத்து பாதுகாப்பின் நிறைவை காண செய்கிறவர் இந்த நாளிலே எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் முத்திரையிடுவீராக. எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் முத்திரையிடப்படுவதாக. நாங்கள் இயேசுவுக்கு சொந்தமான பிள்ளைகள் என்று, தீமைக்கு இடம் கொடாதவர்கள் என்று சான்று பகர எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் புனிதப்படுத்துங்க. உம்முடைய பரிசுத்தமான ஆசீர்வாதம், தெய்வீகமான பிரசன்னம் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே தங்கி இருப்பதாக. எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் தெய்வம் சந்திப்பீராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.